ரிஷபராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசி நேயர்களுக்கு விரயாதிபதியும் சப்தமாதிபதியுமாக இருக்கக்கூடிய செவ்வாய் அடுத்த நாற்பத்தி ஐந்து நாட்களுக்குள் விரும்பிய நபரே உங்களை தேடி வந்து நல்ல செய்தி சொல்லும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையிலும், நீங்கள் எதிர்பாராத புதிய உறவால் ஒரு உறவால் உங்கள் விதி மாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் ரிஷபராசிக்காரர்களுக்கு அமைய போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது ரிஷபராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான சுக்கிரனுக்கு சமகிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாயை பொறுத்த வரைக்கும் இந்த வேளையில் ராசிக்கு சகாயமானவராகவும் அதிரடியான மாற்றத்தையும் வளர்ச்சியையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியவராகவும் பார்க்கப்படுகிறார். அப்படிப்பட்டவர் சப்தமாதிபதியும் விரயாதிபதியுமாக இருக்கிறாருங்க. எனவே அவர் சுகஸ்தானமாகிய நான்காம் இடத்திற்குள் நுழையக்கூடிய இந்த வேளையில் பல்வேறு வகையான சுபகாரியங்கள் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் விரும்பிய நபர் ஒருவராலே கைகூடுவதற்கான நல்ல சந்தர்ப்பமும் மாற்றமும் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. குறிப்பாக தாய்வழி உறவு முறைகள் பலப்படக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் ரிஷபராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான நல்ல சந்தர்ப்பம் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைந்திருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பூமிக்காரகன், மங்களக்காரகன், சகோதரக்காரகன், உத்வேகக்காரகன் என்று அழைக்கப்படுகிறாருங்க. வீரத்தை விளைநிலமாக கொண்டிருக்கக்கூடிய செவ்வாயை பொறுத்த வரைக்கும் அதிரடியான மாற்றமும் வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் நீச்ச நிவர்த்தி பெற்று பலம் பொருந்திய அமைப்பிற்குள் செல்கிறாருங்க. எனவே அடுத்த நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கு புதிய உறவால் நீங்கள் விரும்பிய உறவாலே பல நல்ல செய்திகள் கிடைக்கும். சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் நீங்குகின்றன என்ற நல்ல செய்தியாக இருக்கலாம். உறவுகளுக்கிடையே ஏற்பட்ட மனஸ்தாபம் விலகி ஒற்றுமை பிறக்கும் நல்ல செய்தியாக இருக்கலாம். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமைவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களை தேடி வரப்போகிறது. ஏனென்றால் மங்களக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பால் பல்வேறு வகையான சுபகாரியங்களும் மங்களகரமான நிகழ்வுகளும் கைகூடுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது சகோதரக்காரகன் என்று அழைக்கப்படுகிறார். எனவே உடன் பிறந்தவர்கள், குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே ஏற்பட்ட பல்வேறு வகையான பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைப்பதோடு பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை நீங்கள் விரும்பியபடியே திருமணம் உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் சாதகமாக கைகூடும். பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை உறுதியாக விலகக்கூடிய சந்தர்ப்பமும் உண்டு. பூமிக்காரகன் என்று அழைக்கப்படுகிறார். எனவே புதிதாக நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாகவே இந்த வேளையில் ரிஷபராசிக்காரர்களை தேடி வருகிறது.
உத்வேகத்துடன் பல்வேறு வகையான பணிகளை திறன்பட சிறப்பாக மேற்கொள்வதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிறைவாகவே ரிஷபராசிக்காரர்களை தேடி வருகிறது என்பதால் சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது மிகப்பெரிய அளவிலான காரிய தடை, சிரமம், சிக்கல் என அனைத்தையும் விலக்கக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் பல நல்ல வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வரும். ஏனென்றால் இந்த தருணத்துல செவ்வாய் உத்வேகம் அதிகரிக்கக்கூடிய வகையில் சிறப்பாக பல பணிகளை துணிச்சலுடன் செயல்படுவதற்கான வாய்ப்பையும் பல்வேறு வகையான பிரச்சனைகளிற்கு ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்களில் அவற்றிற்கான தீர்வை நிறைவாக மாற்றிக்கொள்வதற்கான சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கிறார். உதாரணமாக ஒரு இடத்தில் நீங்கள் பணிபுரிகிறீர்கள் என்று வைத்து கொண்டால் அங்கு உங்களுக்கு போதிய அளவிற்கு சம்பளம் கிடைக்கவில்லை. எனவே அந்த இடத்தை விட்டு சம்பளம் நிறைய கொடுக்கக்கூடிய இடத்திற்கு மாறுகிறீர்கள். அங்கு சென்றவுடன் அங்கு மதிப்பும் மரியாதையும் இல்லை, ஆனால் சம்பளம் மனநிறைவாக கிடைக்கிறது என்று பார்க்கும்போது சரி, மதிப்பும் மரியாதையும் சம்பளமும் நிறைவாக கிடைக்கக்கூடிய இடத்திற்கு மாறலாம் என்று அங்கிருந்து வேறொரு இடத்திற்கு மாறுகிறீர்கள். அங்கு சென்றவுடன் மதிப்பும் மரியாதையும் கிடைக்கிறது, ஆனால் ஓய்வெடுக்கவே நேரமில்லாமல் உழைக்க வேண்டிய சூழலாக இருக்கிறது என்று பல பிரச்சனை வந்து கொண்டே இருக்கும். சரி, இவை எல்லாத்தையும் சரி செய்யக்கூடிய வகையில் சம்பளமும் மதிப்பும் மரியாதையும் பெரிய அளவில் பணிச்சுமை இல்லாத ஒரு இடத்திற்கு சென்றீர்கள் என்றால் அங்கும் ஏதோ ஒரு வகையில் ஒரு பிரச்சனை உங்களை துரத்தி கொண்டேதான் இருக்கும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அப்படிப்பட்ட சூழலில் உறுதியாகவே நீங்கள் இருக்கின்ற இடம் எதுவாக இருந்தாலும் அந்த இடத்திலே நிறைந்த லாபத்தை பெறக்கூடிய வகையில், வருமானத்தை உயர்த்தக்கூடிய வகையிலும் அங்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரியான முறையில் தீர்வு காண்பதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. எனவே இந்த தருணத்தை சரியான முறையில் ரிஷபராசிக்காரர்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். அப்போது தங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே சிறப்பான மாற்றம் கிடைப்பதற்கான சந்தர்ப்பத்தை சுகஸ்தானத்தில் நுழைந்தாலும் நீச்ச நிவர்த்தி பெற்றிருப்பதால் செவ்வாய் ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் விரும்பிய நபர் ஒருவரால் நீங்கள் நினைத்த நல்ல செய்தி சந்திப்பதோடு மட்டுமல்லாது உங்கள் விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து கைகூடாத பல நல்ல வாய்ப்புகள் கைகூடும். ஒரு உறவால் உங்களுடைய திட்டங்கள் செயல்பாடுகளில் அதிரடியான மாற்றத்தை சந்திப்பதற்கான நிறைவான சந்தர்ப்பமும் இந்த வேளையில் கிடைக்கிறது. உற்சாகம் உத்வேகம் அதிகரிக்கக்கூடிய வகையில், வருவாயை உயர்த்தக்கூடிய வகையில் குடும்பத்தில் பல்வேறு வகையான முன்னேற்ற வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் உருவாக்கி கொள்வதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக நிறைவாக உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்துல தொழில்துறை வியாபாரத்துறை ரீதியான பணிகளில் குழப்பங்களை தவிர்த்து புதிய முயற்சியில் நல்ல காரிய வெற்றி நிறைவாக கிடைக்கும். மிக பெரிய அளவிலான சிக்கல் சிரமம் என்று இருக்கக்கூடிய காரியங்களில் அவற்றை விலக்கி நன்மை நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்துல கலைத்துறை அரசியல் துறை சார்ந்த பணிகளில் பல்வேறு வகையான புதிய வாய்ப்புகள் நீங்கள் விரும்பியபடியே கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயம் நிறைவாக கிடைக்கிறது. மிக பெரிய அளவிலான சிக்கல்கள் விலகும். தொழில்துறை வியாபாரத்துறையில் புதிய ஆர்டர்களும் ஒப்பந்தங்களும் நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இந்த தருணம் பார்க்கப்படுகிறது. குழப்பங்கள், தடைகள், தடுமாற்றம் போன்றவற்றை உறுதியாக விலக்க முடியும். இழுபறியாக இருந்த காரியங்களை சிறப்பாக செய்து முடித்து நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய இரட்டிப்பு மகிழ்ச்சியை பெறுவதற்கான சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. மிக மோசமான சூழல் என்று இருந்த விவசாயம் சார்ந்த பணிகளிலும் அதிரடியான மாற்றத்தை நீச்ச நிவர்த்தி பெறக்கூடிய செவ்வாய் ஏற்படுத்தி கொடுக்கிறார். இந்த வேளையில் விளையாட்டு சார்ந்த பணிகளில் விருதுகளை பெறக்கூடிய அளவிற்கு, பரிசுகளை பெறக்கூடிய அளவிற்கு உங்களுடைய செயல்பாடுகள் திருப்திகரமாக அமைவதற்கான சூழல் நிச்சயம் நிறைவாக தேடி வருகிறது. மேலும் இந்த தருணத்தில் மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள இந்த வேளையில் நிச்சயமாக வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமான் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடை தாமதம் தகர்த்தெறியப்பட்டு ஒரு உறவால் உங்கள் விதி மாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த சந்தர்ப்பங்கள் நீங்கள் விரும்பிய நெருங்கி எதிர்பார்க்கக்கூடிய நபரால் உங்களுக்கு மிக சிறப்பான மாற்றம் இந்த வேளையில் நிச்சயமாக கைகூடும்.